السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العليم، نصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العليم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجز أهل البيت ويطهركم تطهيرا. صدق الله العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم في حديث الشريف: أنا مني حسين منه. وقال أيضا: أصحابي كالنجوم فبأيهم اقتديتم اهتديتم. أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் நம் உயிரின் மேலான அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் பரிசுத்த குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தப தாபியீன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், பெரியோர்கள், நல்லோர்கள், இமாம்கள் இந்த ஜும்மா நன்னாளில் வீற்றிருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் பேர் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் ஷஹருல்லாஹில் முஹர்ரம், புனித ஹிஜ்ரி வருட பிறப்பினுடைய முஹர்ரம் மாதத்திலே மூன்றாவது ஜும்மாவில் நாம் இருக்கிறோம். வாழும் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவின் அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுதும் அந்த உன்னத கலிமாக்களை மொழிந்தவர்களாகும். வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்து ஷரியத்தின் அடிப்படையில் வாழ்பவர்களாகும். வாழும் காலமெல்லாம் மருத்துவமனை கஷ்டங்கள் சிரமங்கள் இல்லாத ஆரோக்கியமான சரீர சுகமான இன்பமான வாழ்வினை, வாழும் காலமெல்லாம் ஹஜ் உம்ரா போன்ற சிறந்த கடமைகளை மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய நற்பேற்றினையும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கனவிலும் நினைவிலும் கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தினையும், பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி ரவுலா ஷரீஃபை ஜியாரத் செய்யக்கூடிய நற்பேற்றினையும், மேலும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னென்ன துவாக்கள் கயிறு பரக்காத்துக்களை எல்லாம் கேட்டார்களோ, துவா செய்தார்களோ, அது அத்தனையும் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் வல்ல ரஹ்மான் பரிபூர்ணமாக தந்தருள் புரிவானாக. ஆமீன்.
கண்ணிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் ஆசுரா என்னும் சிறந்த நோன்பை முடித்துவிட்டு முஹர்ரம் மாதம் இஸ்லாமிய 12 மாதங்களில் முதலாவது மாதமான முஹர்ரம் மாதத்துடைய அமல்கள் நிறைவு செய்து ஆசுரா நோன்பு வைத்து அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெற்றவர்களாக நாம் இருக்கிறோம். அல்லாஹ் கபூல் செய்வானாக. எப்படி 12வது மாதம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றுக்கள் கூறப்பட்டு தியாக சிந்தனையை நமக்கு சொல்லி தருகிறதோ, அதே போன்று இஸ்லாமிய முதல் மாதம் முஹர்ரம் மாதம், முதல் மாதமான முஹர்ரம் மாதமும் தியாக சிந்தனை தான் நமக்கு சொல்லி தருகிறது. எனவே ஒரு முஃமின் தன்னுடைய வாழ்நாட்களில் வாழும் காலங்களில் தியாக மனப்பான்மையோடு, தியாக உணர்வோடு, எதுவும் அல்லாஹ்வுக்காக நான் அர்ப்பணிப்பேன் என்கிற நிய்யத்தோடு வாழ வேண்டும் என்கிற விஷயத்தை தான் இது போன்ற நபிமார்கள் சஹாபாக்களுடைய வரலாறுகள் எல்லாம் நமக்கு போதிக்கின்றன. அந்த வகையில் பார்க்கிற பொழுது சையீதா அஸ்பாபி அஹ்லில் ஜன்னா, சொர்க்கத்தின் தலைவர்கள், சொர்க்கத்தின் மலர்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஹுசைன் ரலியல்லாஹு அன்னவர்கள் உடைய வஃபாத்து நடந்ததும் இந்த ஆசுராவுடைய தினத்தில் தான் என்று சென்ற வாரம் நாம் சொன்னோம். எல்லா நபிமார்களும் அவருடைய பல்வேறு துன்பங்களிலிருந்து வெளியே வந்து வெற்றி பெற்று அல்லாஹ் அவர்கள் நற்செய்தி கூறப்பட்டது, மகிழ்வித்தது, அருள்குரிய நாளானதும் ஆசுராவுடைய நாளில்தான். மறுபக்கம் சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்னவர்கள் சத்தியத்திற்காக, இந்த சமூகத்திற்காக போராடி மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக தன்னுடைய உயிரையே கொடுத்து ஷஹீதானவர்கள் சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்னவர்கள் நம் வாழ்வில் மறக்க முடியாதவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேர குழந்தை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹுசைன் என்னில் உள்ளவர், நான் அவரில் உள்ளவர். பொதுவாக அகல பைத்து நபி ஸல்லல்லாஹு குடும்பத்தார் நாம் பிரியப்பட வேண்டும், பின்பற்ற வேண்டும். அவர்கள் இல்லை என்று சொன்னால் இந்த சமூகம் இன்றைக்கு இல்லை. நம்முடைய ஒவ்வொரு தொழுகையிலும் தரூத் இப்ராஹிம் என்று சொல்லப்படக்கூடிய ஸலவாத் ஓதுகிறோம் அல்லவா? அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ், அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் நீ அருள் புரிவாயாக, ஸலவாத்து சொல்வாயா என்று சொல்லுகிற அந்த ஸலவாத் இல்லை என்று சொன்னால் நம்முடைய தொழுகை பரிபூர்ணமாகாது. இந்த ஒரு விஷயம் போதும். அஹ்லே பைத்துடைய அந்தஸ்து அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு வைத்திருக்கிறார், அவர்களை நாம் எப்படி பாராட்ட வேண்டும், எப்படி அவர்களை பெருமைப்படுத்த வேண்டும், பின்பற்ற வேண்டும் என்கிற இந்த ஒரு செய்தி நமக்கான படிப்பினை. இன்றைக்கு நிறைய மார்க்கத்தை அறியாதவர்கள், விளங்காதவர்கள் அஹ்ல பைத்தெல்லாம் நாங்கள் பின்பற்றணுமா, சஹாபாக்கெல்லாம் பின்பற்றணுமா, குர்ஆன் ஹதீஸ் மட்டும் போதும்னு சொல்றாங்க. அந்த குர்ஆன் ஹதீஸுக்கு காரணமானவர்களே அஹ்ல பைத்து தான்.
எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காண்பிப்பார்கள், நான் உங்களுக்கு ரெண்டு விஷயத்தை விட்டு செல்றேன், அதை கரெக்டா நீங்க பின்பற்றி வாழ்ந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு நேர்வழி, அல்லது மா தமஸ்ஸக்தும் பிஹிமா பின்பற்றவில்லை என்று சொன்னால் வழி தவறி போவீர்கள் என்று சொன்னார். இன்னைக்கு வழி தவறியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய கூட்டம், 73 கூட்டம். அதுல ஒரு கூட்டம் மட்டும்தான் சொர்க்கத்துக்கு போகும். அது என்னங்க? அஹ்லே சுன்னத் வல் ஜமாத். இதே குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா, கியாஸ் இந்த நாளை நம்ம பின்பற்றுறோம். சில பேர் குர்ஆனை மட்டும் பின்பற்றுவார்கள், சில பேர் ஹதீஸை மட்டும் பின்பற்றுவார்கள். அல்லாஹ் அவர்களுக்கும் ஹிதாயத்தை தரட்டும். இங்க மார்க்கத்தில் சொல்லப்படுகிறது அல்லாஹ் ரசூல் சொன்னதை தான் நாம் செய்கிறோம். சஹாபாக்கள் அவருடைய அகல குடும்பத்தினர்கள் வழிகாட்டியதை தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். சில பேருக்கு விளங்கவில்லை, சில பேருக்கு புரியவில்லை, இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம், என் அறிவுக்கு இதுதான் எட்டுதுன்னு சொல்கிறார்கள். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். உன் அறிவு குறுமதியான அறிவு, உன்னால் இதை விளங்க முடியாது. அப்ப என்ன சொல்லுகிறோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரெண்டு விஷயத்தை பற்றி பிடிங்க. ஒன்னு கிதாபுல்லாஹி, என்னுடைய கிதாபு இறை வேதமாம் அருள்மறையாம் திருக்குர்ஆன், அல்லாஹ் சொன்னதை பின்பற்றுங்கள். வ இத்ரதிஹி, என்னுடைய குடும்பத்தார்களை பின்பற்றுங்கள் சொன்னாங்க. இது வந்து சஹீஹான ஹதீஸ், முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொரு ஹதீஸ் இதிலே வரும், இதிலே வருங்க. என்ன வருது? கிதாபுல்லாஹி வ சுன்னத ரசூலிஹி, என்னுடைய வேதமான அருள்மறையாம் திருமறை அல்லாஹ்வுடைய கலாமை பின்பற்றுங்கள், இன்னொரு என்னுடைய சுன்னத்தை பின்பற்றுங்கள் என்று சொல்லுகிற ஹதீஸ் எந்த சஹாபியுடைய வழித்தொடர்லையும் வரல. ஆனால் பைஹக்கில பதிவு செய்யப்பட்டிருக்கு. கால ரசூலுல்லாஹி சொல்லி தான் ஆரம்பிக்கப்படுது. ஆனா எந்த சஹாபி அறிவிச்சாங்கன்னு இல்லை, ரிவாயத் இங்க தெளிவா இல்லை. ஆனா முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸை நீங்கள் பார்க்க வேண்டும். என்ன சொல்லுகிறார்கள் அன்னவர்கள்? குர்ஆனை பின்பற்றுங்கள், என்னுடைய குடும்பத்தார் அஹ்லே பைத் என்று சொல்லப்படக்கூடிய ஸல்லல்லாஹு அலைஹி குடும்பமான அலி ரலியல்லாஹு, ஃபாத்திமா ரலியல்லாஹு, ஹசன், ஹுசைன், அடுத்து ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு, இப்படி எல்லா நபிமார்களுடைய சஹாபாக்கள் குடும்பத்தில இருந்தா வராங்க, ஸல்லல்லாஹு அலைஹி பரம்பரையில இருந்தா வராங்க. எனவே அவர்கள் மூலியமாகத்தான் இங்கே நாம் தெளிவாகுகிறோம். அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களும் கற்று விளங்கி நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். எனவே குர்ஆன் ஹதீஸ்ல உள்ளதை அவங்க சொல்றாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் குர்ஆனுக்கு மிக சிறந்த விரிவுரையாளராக இருக்கிறார்கள். ரயீசுல் முஃபஸ்ஸிரீன், குர்ஆனுக்கு தஃப்சீர் செய்வதில் முதல் இடத்தில் தலைவராக இருப்பது இப்னு அப்பாஸ். எனவே அவர்களை நாம் பின்பற்றுகிறோம். அவர்கள் தான் எடுத்து சொல்லுகிறார்கள். குர்ஆனுக்கு யாரு வேணா விளக்கம் சொல்லலாம், யாரு வேணா எத்தனை கருத்து வேணா சொல்லலாம். ஆனா சஹாபாக்கள் சொல்லுகிற பொழுது மார்க்க அறிஞர் சொல்வது போன்று யாராலும் சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளவு விளக்கங்கள் விசாலமாக கடல் போன்று பிரிந்து பறந்து விரிந்து கிடக்கிறது. எனவே நமக்கு தெளிவாக வழிகாட்டிருக்கிறார்கள் அஹ்ல பைத் என்று சொல்லப்படக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி குடும்பத்தினர்.
இப்போ நிறைய பேர் என்ன கேட்குறாங்க, ஆசூரா தினம் வந்து அருளுக்குரிய நாளா அல்லது சாபத்திற்குரிய நாளா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே இவ்வளவு நபிமார்கள் சோதனையில் வெற்றி பெற்றது அருளுக்குரிய நாட்களாக இருக்கிறது. இங்கே ஹுசைன் ரலியல்லாஹு வஃபாத்தானது மட்டும் சோகத்திற்குரிய நாட்களாக சிலர் நினைத்துக் கொள்கிறார்கள். இதுவும் மகிழ்ச்சிக்குரிய நாட்கள் தான் என்று தெளிவுபடுத்துகிறார்கள் மார்க்க அறிஞர்கள். காரணம், ஹுசைன் ரலியல்லாஹு அன்னவர்கள் செய்யதுனா சத்தியத்திற்காக, மார்க்கத்திற்காக, சமுதாயத்திற்காக வெற்றி பெற்றார். என் உயிர் போனாலும் போகட்டும், இந்த சமூகம் சீர்பெறட்டும் என்று அந்த கர்பலா யுத்த களத்திலே போய் கலந்து கொண்டு ஷஹீதானார். அந்த யசீத் என்பவன் அவன்தான் அவர்களை கொலை செய்தான், அவன்தான் அவர்களை கொலை செய்தான், மோசமானவன். எனவே சொல்ல வருகிற செய்தி, அஹ்ல பைத்தை நீங்கள் பிரியப்படுங்கள், பின்பற்றுங்கள், அதுதான் உங்களுக்கு நேரான வழி என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டிருக்கிறார். குர்ஆன் அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னமா யுரீதுல்லாஹி லியதுஹிப அன்கும் ரிஜ்ஸ லியுத்ஹிப அன்கும் ரிஜ்ஸ. அஹ்ல பைத் என்று சொல்லப்படக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினர்கள் உடைய எல்லா விதமான அழுக்குகளையும் நான் நீக்கிவிட்டேன், ஆக பரிசுத்தமானவர்கள் என்பதாக அல்லாஹ் சர்டிபிகேட் கொடுக்கிற ஸல்லல்லாஹு அலைஹி குடும்பத்தினர்களை நாம் பின்பற்றுவது, அவர்களை பிரியப்படுவது ஈமான்ல கட்டுப்பட்டது. இன்னைக்கு நிறைய பேர் விளங்க மாட்டாங்க. கொள்கை கோட்பாடுகள் சில மாற்றங்கள் இன்னைக்கு நடக்குது. நிறைய பேர் குழப்பி விடுகிறார்கள், மக்களை சமுதாயத்தை வேறு பாதையில் திசை திருப்புகிறார்கள். தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அஹ்லே சுன்னத் வல் ஜமாத் என்ற கொள்கை கோட்பாடு உடையவர்கள் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதானது மார்க்கத்திற்காக, இந்த சமூகத்திற்காக, நமக்காக. எனவே அது ஒரு துக்க நாளாக ஆசுராவை நாம் கருத முடியாது. தியாகத்தின் வெளிப்பாடு, தியாகத்தின் வெளிப்பாடு. இன்று ஷியா என்ற பிரிவில் அவர்கள் செய்கிற அட்டூழியம் இருக்கிற 40 நாள் ஆசுராவுக்கு 40 நாள் கருப்பு சட்டை அணிகிறார்கள். 40 நாள் எந்த சுபகாரியமும் செய்ய மாட்டார்கள். தங்களை தாங்களே முகத்தில் அறிந்து கொள்வதும், முதுகு பின்னால் கிழித்துக் கொள்வதும், ஒப்பாரி வைத்து அழுவதும், ஊர்வலம் வருவதும், இது எதுவுமே மார்க்கத்தில் இல்லை. அல்லாஹ் ரசூல் சொல்லலை. கேட்டால் ஹுசைன் ரலியல்லாஹு வஃபாத் ஆயிட்டா அது எங்களால் தாங்க முடியல, அது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியல என்பதாக அவர்கள் அனுஷ்டிக்கிறார்கள். பொதுவாக துக்கம் அனுஷ்டிக்கிறது யாரா நம்முடைய குடும்பத்தில் யாராவது வஃபாத் ஆயிட்டா 3 நாளுக்கு மட்டும்தான் அனுமதி. இதுவே ஒரு கணவர் தன்னுடைய மனைவியை விட்டு பிரிந்து சென்றால் அந்த பெண்ணுக்கு தான் 4 மாதம் 10 நாள் துக்கம் அனுஷ்டிப்பது. அதிலும் கூட எம்பெருமான் ஸல்லல்லாஹு தெளிவாக வழிகாட்டுகிறார்கள், முகத்தில் அடித்து ஒப்பாரி வைப்பதோ அல்லது தார தாரையாக அழுவதோ 3 நாட்கள் மேல் துக்கம் அனுஷ்டிப்பதோ அவருக்கும் இந்த மார்க்கத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, அவர் என்னுடைய உம்மத்தை சார்ந்தவர் அல்ல என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அது செய்யற ஒரே பாருங்க, தொழுகையில் இருக்கிற போதுதான் ஷஹீதானான். ஒரு கடப்பாறையை எடுத்து ஒரு யூதன் குத்தினான், வஃபாத் ஆகிறார்கள். சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தொழுகையில இருக்கிற பொழுது நடந்து பாதையில போகிற பொழுது ஷஹீதாக்கப்பட்டார்கள். சையதுனா அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹா ஃபஜ்ர் தொழுகைக்கு வருகிற போது ஷஹீதாக்கப்பட்டார்கள். யாருக்கும் நாம் துக்கம் அனுஷ்டிப்பதில்லை, எந்த சஹாபிக்கும் துக்கம் அனுஷ்டிப்பதில்லை, இங்கே ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கும் துக்கம் அனுஷ்டிப்பதில்லை. அனுஷ்டிப்பதும் இந்த மார்க்கத்தில் கூடாது. அல்லாஹ் ரசூல் வழிகாட்டல. இவர்கள் எதை வைத்து செய்கிறார்கள், அல்லது இதனுடைய விஷயம் தாற்பயம் என்னவென்பது நமக்கு புரியவில்லை. அங்கே கொல்லப்பட்ட ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்விடத்தில் உயர்ந்தவர்களாக கருதப்படுகிறார்கள். சொல்றாங்களா இல்லையா? அல்லாஹ் குர்ஆன்ல திருமறையில சொல்லுவான், போர்க்களத்திலே போய் ஷஹீதானவர்களை நீங்கள் மௌத்தானவர்கள் என்று சொல்லாதீர்கள். வஹும் அங்கே அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள், அவருக்கு நான் உணவளிக்கிறேன். இந்த ரப்பியும் யுர்ஸகூன், நான் உணவளிக்கிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்று அல்லாஹ்வுடைய கோட்பாடு, அவருக்கு உணவளிக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லுகிற வார்த்தை. எனவே ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் இன்ன வரைக்கும் உயிரோடு தான் இருக்கிறார்கள். கொண்ட யசீது தான் வஃபாத்தாகி போனான். யார் கொண்டார்களோ அன்னை ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யார் கொலை செய்ய தூண்டினார்களோ அந்த யசீத் தான் இன்னைக்கு வஃபாத். ஆனால் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாம் உடலோடும் உயிரோடும் இன்றளவுக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களை மஹப்பத்து கொள்வதும் அவர்களை பின்பற்றி வாழ்வதும் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் கோட்பாடிலே உள்ளது. தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். எது மார்க்கத்தில் உள்ளது, எது மார்க்கத்தில் இல்லை, எதை செய்ய வேண்டும் என்பதை தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறார்கள். எனவே இன்னைக்கு இவர்கள் செய்கிறது தீராமல் இருக்கிறாங்க. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். சில ஊர்களில் ஒரு காபீர் என்ன செய்வானோ, ஒரு மாற்று மதத்தில் சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்ன செய்கிறார் அதே போன்று இவர்கள் செய்கிறார்கள். அல்லாஹ் காப்பாற்ற, அவர்கள் நேர்வழி தரட்டும். எனவே அஹ்லை பைத்தை நாம் பிரியப்பட வேண்டும், அவர்களை பின்பற்ற வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு பெண்மணி வருகிறார்கள், உம்முல் ஃபலல் என்பதாக பெயர். நான் ஒரு கனவு கண்டேன் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொன்னாங்க. என்ன கனவு சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன். நான் இல்லை, அந்த கனவு வேணாம், ரொம்ப சதீது கடுமையா இருக்கு, அது சொல்லாம இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இல்லை, நீ என்ன கனவாக இருந்தாலும் நீங்க சொல்லுங்க, நான் அதுக்கு பதில் சொல்ல சல்லாசம் சொன்னாங்க. அப்ப அந்த அம்மா சொன்னது, உங்கள்கிட்ட இருந்து ஒரு சதை துண்டு என்னுடைய தொடையில் விழுவது போன்று நான் கனவு கண்டேன் என்பதாக சொன்னார். அப்போ எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சற்றே அவர்கள் சொன்னார்கள், யோசிக்க கூடவில்லை, என்னுடைய மகள் பாத்திமாவுக்கு குழந்தை பிறக்கும், ஹுசைன் ரலியல்லாஹு பெயர், அவர் உங்கள் மடியிலே வளருவார்கள், நீங்கள் அவர்களை வளர்ப்பீர்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொன்னாங்க. சொல்லிவிட்டு அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேம்பி தேம்பி அழுகுறாங்க. ஏன்னா அப்பதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டு போறாங்க. என்னன்னா சொல்றாங்க, கர்பலா யுத்த களத்தினுடைய மண்ணை எடுத்துட்டு வந்து காண்பிக்கிறாங்க. இங்க ஒரு குழந்தை பிறக்கணும் ஒரு செய்தி, சுப செய்தி இருக்கிறது, அது ஒரு சந்தோஷம்தான். ஆனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்த செய்தியை கேட்ட எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதறி கதறி அழுகிறார்கள். தங்களுடைய குடும்பத்தில் உண்டான பேர குழந்தை ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கர்பலா யுத்த களத்திலே அந்த மண்ணை எடுத்துட்டு வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் காமிக்கிறாங்க, உங்களுடைய பேர குழந்தை இங்கே தான் ஷஹீத் ஆகுவாங்க. பாருங்க எப்படி இருக்கும் நாயகத்தினுடைய அந்த அன்பு பாசம், எப்படி கூட இருந்து விளையாடி இருப்பார்கள், எப்படி ஈமானை வளர்த்திருப்பார்கள். பிள்ளைகளை சிறு வயதிலிருந்தே பாத்திமாலா ஹலால் ஹராம் சொல்லி பேணிக்கையா வளர்த்த அந்த குழந்தைகள், எந்த உடல் ஃபுல்லா முத்தம் கொடுக்கப்பட்டு சந்தோஷமா இருந்த அந்த பேர குழந்தைகள் ஒரு பக்கம் சுப செய்தியா இருந்தாலும் இந்த ஒரு யுத்த காலத்திலே இந்த ஒரு இடத்திலே அந்த மண்ணை எடுத்துட்டு வந்து காமிக்கிறார். இந்த மண்ணு தான் அவங்களோட ஷஹீத், அந்த மண் தான் ஷஹீத் ஆவான். அல்லாஹ் பதறி போய் அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பேற்பட்ட ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்னைக்கு தவறாக புரியப்பட்டு சில பேர் அவர்களை துக்கம் அனுசரித்து தங்களை தாங்களை வருத்தி கொள்வது, ஒப்பாரி வைத்து அழுவதோ, முகத்தில் கீறிக்கொண்டு முதுகில் பெண்களும் அது போன்று செய்கிறார்கள். ஷியா என்று சொல்லப்படக்கூடிய முஸ்லிம் பிரிவினர். அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை தரட்டும், நேர்வழியை தரட்டும். அவர்கள் என்னை சார்ந்தவர் அல்ல, அவர்களுக்கும் இந்த மார்க்கத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதாக நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக வழிகாட்டிருக்கிறார். எனவே சொல்ல வருகிற விஷயம், அஹ்லே பைத் என்று சொல்லப்படக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு பரம்பரை வந்தவர்கள் நாம் பின்பற்ற வேண்டும். ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, அலி ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு, வலிகள் கோமான் என்று சொல்லப்படக்கூடிய மொஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி, கத்தசல்லா சுரோல் அசீஸ், அஜ்மீர் காஜா மொஹீனுத்தீன் சிஷ்டி ரஹ்மத்துல்லாஹ், எல்லாம் ஸல்லல்லாஹு பரம்பரையில் வந்தவர்கள், அவருடைய குடும்பத்தினர்கள் என்பதாக இருக்கிறது. எனவே அவர்களை நேசம் கொள்வதும் அவர்களை பின்பற்றி வாழ்வதும் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்துடைய கோட்பாடு. அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், அவர்கள் பரிசுத்தமானவர்கள், அனைத்து நஜீஸ்களும் அவர்கள் நீக்கப்பட்டு விட்டது, எனவே அவர்களை நீங்கள் பின்பற்றுங்கள் என்பதாக வேறொரு ஆயத்திலும் அல்லாஹ் திருமறையிலே வழிகாட்டி சொல்லியிருக்கிறான். மஹப்பத்து கொள்ள வேண்டும், பின்பற்றி வாழ வேண்டும். ஏன்னா அவங்க தான் அந்த குர்ஆன் ஆயத்தை ஹதீஸை நமக்கு விளக்கி காட்டியவர்கள், விளக்கி சொன்னவர்கள், புரிய வைத்தவர்கள். இன்னைக்கு அவர்களை பற்றி அவதூறாக கூறுவது, துக்கம் அனுஷ்டிப்பது, மார்க்கத்தில் இல்லாத ஒன்று செய்வது, இதெல்லாம் எந்த வகையை சார்ந்தது என்பதே தெரியவில்லை. அல்லாஹ் அவர்களுக்கு நேர்வழியை கொடுக்கட்டும் என்பதை தான் நாம் தெளிவாக சொல்லுகிறோம். மார்க்கம் விசாலமானது, கடல் போன்று பரந்து விரிந்திருக்கிறது, எத்தனையோ விதமான விரிவுரை விளக்கங்கள் எல்லாம் இருக்கிறது. எனவே தெளிவாக சொல்லி காட்டுபவர்கள் சஹாபாக்களாக இருக்கிறார்கள். அகல பைத்தை நாம் பிரியப்படுவதும் பின்பற்றுவதும் நம்முடைய தொழுகை ஒன்று போதும் அவர்களை உயர்த்தி பேசுவதற்கு. தொழுகையில் அவர்கள் மீது சலவாத்து சொல்ல வேண்டும் சொன்னால் அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய அருள் இறங்கவில்லை என்று சொன்னால் உங்கள் தொழுகை பரிபூர்ணமாக ஹதீஸ் புகாரில பதிவு செய்யப்பட்டது.
எனவே அதனால்தான் நாம் தொழுகையிலே அத்தையாத்திலே தரூத் இப்ராஹிம் அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மது என்கிற இந்த தரூத் இப்ராஹிம் தாண்டி தான் துவா மாசூராவுடைய அத்தையாத்து சலாமே கொடுப்போம். அந்த இடத்துல அல்லாஹ் கொண்டு வைத்திருக்கிறான்னு சொன்னால் எவ்வளவு பெரிய அந்த அவருடைய அந்தஸ்தை நீங்கள் விளங்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய பரம்பரையில் வந்தவர்கள் தான். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுடைய பேர குழந்தை. ஒட்டுமொத்த நாயகத்தினுடைய குடும்பத்தை தான் நாம் பின்பற்றுகிறோம். இதில் பின்பற்றுவதற்கும் அல்லாஹ் ரசூல் சொன்ன விஷயங்களை நம்முடைய மனதில் ஏற்று வழி நடத்துவதற்கும் சில பேருக்கு என்ன நேர்ந்தது என்பதுதான் தெரியவில்லை. அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும். தெளிவான மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம். அங்கே யசீத் என்பவன் தான் வஃபாத்தானான். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு மூலியமாக இந்த மார்க்கம் விசாலமாக பரவி சென்றது. ஒருத்தர் கூட குடும்பத்தில் இல்லை, எல்லாரும் வஃபாத். ஒரே ஒரு வயதானவரை தவிர அவருக்கும் ஹுசைன் என்பதாக பெயர். அவர் மட்டும்தான் படுத்த படுக்கையா இருந்தால் தப்பிச்சார். இந்த மைதானத்திலே நல்லா யோசித்து பார்க்கணும். ஒவ்வொரு போர்க்களத்திலே ஷஹீதாகக்கூடிய அத்துணை தியாகிகளும் உயிர் நீத்தவர்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்தவர்கள். அவர்கள் இன்று வரைக்கும் உயிரோடு இருக்கிறார்கள், அல்லாஹ்விடத்திலே உணவளிக்கப்படுகிறார்கள் என்பது அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான். அப்படி இருக்கிற பொழுது உஹது யுத்த காலத்துல, உஹது யுத்த காலத்தை நம்ம பார்க்கணும். சரி, ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹா, ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி, சிங்கம், இஸ்லாத்து சிங்கம் என்பதாக பெயர். போர்க்களத்தில் ஷஹீதாகி அவருடைய உடல்கள் எல்லாம் பொட்டல மாதிரி எடுத்துட்டு வரப்பட்டுச்சு. பொட்டல மாதிரி ஒரு தனித்தனியா பாட் பாட்டா இருந்துச்சு எல்லாம் உடம்புலாம். பொட்டல மாதிரி எடுத்துட்டு வந்த அப்பேற்பட்ட சஹாபி அவங்க கூட துக்கம் அனுஷ்டிக்கப்படலை. மிக இஸ்லாத்திற்காக உயிர் நீத்தவர்கள், தியாகம் செய்தவர்கள், பெரும் பெரும் சஹாபிகள் எல்லாம் இருக்கிறார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அல்லாஹ்வுடைய பேர குழந்தையாக இருந்தாலும் சத்தியத்திற்காக போராடினாலும் அவர்களுக்காக இந்த துக்கம் அனுஷ்டிக்கிறார்கள். அது மார்க்கத்தில் இல்லாத ஒரு செய்தி, தங்களை தாங்களே வருத்திக் கொள்வது அவர் இந்த உம்மத்தை சார்ந்தவர் அல்ல என்பதாக தெளிவான விஷயத்தை நமக்கு இந்த மார்க்கம் போதித்து தருகிறது. அல்லாஹ் ரஹ்மான் எடுத்து நாம் பின்பற்றக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. நாம் அர்சுக்னா ஹுப்பக வ ஹுப்ப ரசூலிக ஹுப்ப அஹ்லி பைத்திக என்பதாக துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ் எங்களுக்கு பிரியத்தை தருவாயாக, உடைய ரசூலுடைய மஹப்பத்தை தருவாயாக, உடைய அஹ்ல பைத் என்று சொல்லப்படக்கூடிய உடைய குடும்பத்தாருடைய மஹப்பத்தை எங்களுக்கு தருவாய். இது ஈமான்ல கட்டுப்பட்டது, நன்கு விளங்க வேண்டும். யாராவது இதிலே சிறு மாற்றம் செய்தால் ஈமான் சந்தேகத்திற்குரியது என்பதாக எழுதி காட்டுகிறார்கள் மார்க்க மாமேதைகள். நன்கு விளங்கிக் கொள்ள வேண்டும். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, அஹ்ல பைத்தை போற்றி புகழ்வது உங்களுடைய தொழுகையான ஒரு உதாரணம் போதும், அதில் நீங்கள் ஓதக்கூடிய சலவாத் என்பதாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க.
எனவே இந்த மார்க்கம் என்பது விசாலமானது, பரந்து விரிந்தது, நடுநிலையான மார்க்கம். எதிலும் அதிகமாக சாய்ந்திடக்கூடாது, எதிலும் ஓவராக ஆடிடக்கூடாது, நடுநிலையாக போகணும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வழிகாட்டிருக்கிறார்கள். மஹப்பத், பின்பற்றுதல், அவர்களை நேர்வழிப்படுத்துதல். நாம் அது கொண்டு இந்த ஆஷூரா போன்ற தினங்களில், அல்லாஹ்வுடைய அருளுக்குரிய நாட்களில் நம்மை நாமே சீர்திருத்தம் செய்து கொண்டு அமல்களில் ஆர்வம் காட்ட வேண்டும் என்பதுதான் சொல்லப்படுது. வதக்கீரும் பி ஐயாமில்லா, அல்லாஹ்வுடைய நாட்களை மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க. அதில் என்னென்ன விசேஷங்கள்லாம் இருக்கு, என்னென்ன சரீரத்தில் உள்ள சம்பவங்கள் வரலாறுகள்லாம் இருக்கு, இது மக்களுக்கு எடுத்து சொல்லி அவர்களை பின்பற்றி சரியான பாதையில் கொண்டு போவதற்கு தான் நாம் இது போன்ற செய்திகள் எல்லாம் சொல்லி உங்களுக்கு உணர்த்துகிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய ஈமானை அதிகப்படுத்துவானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார் மீதும் நாம் மஹப்பத்து கொண்டு பின்பற்றி வாழக்கூடிய தௌஃபீக்கினை தருவானாக. அஹ்ல பைத் என்று சொல்லப்படக்கூடிய குடும்பத்தினர்கள் உயர்ந்த அந்தஸ்திலே இருக்கிறார்கள். அவர்களுடைய ஸலவாத்து ஓதவில்லை என்றால் அவருடைய தொழுகை பரிபூர்ணமாகாது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அப்பேற்பட்ட அந்த உத்தம புத்திரர்களான சஹாபாக்களை சரியான முறையில் பின்பற்றி வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் தஆலா அவர்களை பரிசுத்தப்படுத்திய காரணமாகத்தான் ஜக்காத் சதக்கெல்லாம் அவங்களுக்கு கூடாது. உயர்ந்த அந்தஸ்து, உயர்ந்த கோத்திரம். எனவே இந்த அழுக்கு போன்ற விஷயங்களை சதக்கா ஜக்காத் என்பது அந்த கோத்திரத்தாருக்கு அது ஹராம் என்பதை தான் அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டுகிறான். லியுத்ஹிப அன்கும் ரிஜ்ஸ, அனைத்து அழுக்குகளை நான் போக்குகிறேன். அஹ்லல் பைத், பைத்துடையவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினர்களை, வயுத்தஹீருக்கும் தத்ஹீரா, அவர்களை நான் பரிசுத்தப்படுத்துகிறேன், பரிசுத்தப்படுத்துதலாக பரிசுத்தப்படுத்துகிறேன். உயர்ந்த அந்தஸ்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி குடும்பத்தினர்கள் இருக்கிறார்கள். அவர்களை மஹப்பத்து கொள்வது, பின்பற்றுவது நம்ம மீது தார்மீக கடமையாக இருக்கிறது. அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் சொன்னார்கள், இது இப்படியா அது அப்படியா, அதெல்லாம் நாம் விட்டுவிட்டு அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் என்ற கோட்பாடுகள் உறுதியாக நாம் இருக்க வேண்டும். நவீன குழப்பவாதிகள் எல்லாம் நிறைய வந்து விட்டார்கள். நிறைய மக்களை இஸ்லாத்தை விட்டு திசை திருப்புகிறார்கள், வேறு பாதையில் கொண்டு போகிறார்கள். அவர்களுக்கும் அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்கட்டும். சுன்னத் வல் ஜமாத் கோட்பாடுகள் இருப்பவர்கள் அல்லாஹ் தஆலா ஈமானை யக்கீனை அதிகப்படுத்தி சஹாபாக்கள் பின்பற்றி வாழக்கூடிய தௌஃபீக்கினை தருவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரிய.